புது சிருஷ்டிப்பை குறித்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். புது சிருஷ்டிப்பிலே நம்முடைய இதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்றைய தினத்திலும் அதை தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போனான், எல்லாம் புதிதான. இது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சத்தியமானது உள்ளான மனிதனுக்குள்ளே எப்படி ஆக வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்றதை நீங்கள் பழைய இந்த வீடியோவில் பின்னுள்ள வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். இவைகளெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நமக்கு தம்மோடு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அதனெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்கள் எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புதலின் உபதேசங்கள் எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவாக ஸ்தானாதிபதிகளாக இருந்து தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். அதாவது சுவிசேஷங்கிறது ரொம்ப சுலபம். அதாவது கிறிஸ்து நமக்காக எல்லாம் செய்து முடித்திருக்கிறார், எல்லாம் நமக்காக செய்து முடித்த காரியங்கள். ஆகையால் நீங்கள் எல்லாரும் கர்த்தருக்குள்ளே நீங்கள் வர வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். எல்லாம் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அவர் பாவம் அறியாத அவர் நமக்காக கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தம் நமக்காக என்று அவர் நமக்கு அந்த வார்த்தை நம் சுவிசேஷம் சொல்லும்போது ரொம்ப சுலபமான அதை ஏற்றுக்கொண்டு மக்கள் வர வேண்டும். அந்த சுவிசேஷத்தை அந்த தேவனுடைய வார்த்தை அவர்கள் நம்பி நம்ம அந்த வார்த்தை சொல்லும் பொழுது இந்த மாதிரி அறியாத நம் பாவம் அறியாத தேவன் நமக்காக பலியானார் என்ற சுவிசேஷத்தை நாம் அவர்களுக்கு அறிவிக்கும் போது அவர்கள் அந்த வார்த்தை கேட்டு அது ஒரு அந்த வார்த்தை கேட்கும் பொழுதே ஒரு புது சிருஷ்டி போல இந்த மாதிரி ஒரு புது சிருஷ்டிப்பான வார்த்தை மக்கள் கேட்க வேண்டும் என்று நாம் அதை அதிகமாக இந்த வார்த்தைகளை நாம் சொல்ல வேண்டும். அதான் மறுபடியும் ஒரு அந்த வசனம் மீண்டும் அந்த 6வது அதிகாரத்தில் நாம் போகிறோம். தேவனுடைய கிருபை நீங்கள் விருதாவ புறாதபடிக்கு உங்கள் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். அதாவது தேவனுடைய கிருபை, அதாவது வேஸ்ட் பண்ணாங்க. அவருடைய கிருபையை என்றைக்கும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவருடைய அன்பு, அவருடைய தயவு, அந்த கிருபையினால் என்றும் அவர் வேஸ்ட் பண்ணக்கூடாது என்று நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்று நம்ம தொடர்ந்து வேற இதில் போவோம். அதே இது 14ஆம் அதிகாரத்தில் அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசிகளுடன் பிணைக்கப்பட்டாது இருப்பீர்களாக. அதாவது இதை வந்து நான் கொஞ்சம் கழிச்சு சொல்கிறேன். நீதிக்கு அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? அதாவது இந்த இடத்துல அவர் வந்து நமக்கு பேர் சொல்லுகிறார். அதாவது அவ்விசுவாசியும் நீதிமான், அதாவது விசுவாசியும் அவ்விசுவாசி பற்றி, அதாவது நீதிக்கு அநீதிக்கும் சம்பந்தம் எது? நீதி என்று சொல்கிறார். அதாவது விசுவாசி, அநீதி என்றால் அவ்விசுவாசி. ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? அதாவது ஒளி என்றால் விசுவாசி, இருள் என்றால் அவ்விசுவாசி.
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் விஷயம். அது கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் அப்படின்னா, கிறிஸ்து என்று சொன்னால் கிறிஸ்துவை நாம் அறிந்து நாம் அவருக்குள் இருக்கிறனால் தேவன் இப்பொழுது கிறிஸ்துவை போல நம்மளை பார்க்கிறார். நம்ம எல்லாரும் அதை அவர் பார்க்குற நோக்கமே அப்படிதான், அவர் பார்க்குற விதமே அப்படிதான். அவர் கிறிஸ்துவை போல நம்மளை பார்க்கிறார். அதான் நாம் இப்பொழுது கிறிஸ்து அந்த மாதிரி அவர் நம்மளை பார்க்கிறார். அவ்விசுவாசியுடைய விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரத்துக்கும் சம்பந்தம் எது? அதாவது விக்ரம் என்று சொன்னாலே அவ்விசுவாசி விக்ரம் போல அவர் சொல்கிறார். இந்த மாதிரி அதாவது முதல்ல என்ன நீதி சொல்கிறார், ஒளியா இருக்கிற சொல்கிறார், கிறிஸ்துவா இருக்கிற சொல்கிறார், அவ்விசுவாசியா இல்லாமல் விசுவாசியா இருக்க சொல்கிறார், தேவனுடைய ஆலயம் போல. இப்படிப்பட்ட டைட்டில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்ற டைட்டிலோட உலக பிரகாரமான கொடுக்க போல தேவன் நம்மளை பற்றிய அந்த மாதிரி ஒரு டைட்டிலான வார்த்தை இந்த இடத்துல கொடுத்துருக்கு. இந்த அந்நிய நுகத்திலே விசுவாசிகளோடு பிணைக்கப்பட்டாதிருப்பார்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, விசுவாசிகள் மத்தியில் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா? அவ்விசுவாசி நீங்கள் நம்ம நிறைய பேர் குடும்பத்திலே நிறைய பேர் இருக்காங்க. சில குடும்பங்கள் நான் பார்த்துருக்கிறேன், ஃபேமிலியில் அவங்க வருவாங்க, ஆனால் கணவர் வர மாட்டாங்க. அவங்க ரட்சிக்க ஆண்டவரை ஏற்று கொண்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க அதை விசுவாசியாக இருப்பாங்க, வரைய மாட்டாங்க, பைபிள் எடுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க, ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட கிறிஸ்துவர்கள் நிறையா இருக்கிறாங்க. அதனால் அவங்கள விலக்கி விட முடியுமா அப்படின்னு அந்த பைபிளுடைய சாராம்சத்தில் அப்படி ஒன்றும் போதிக்கவே இல்லை, அப்படி விடக்கூடாது என்று. ஆனால் அந்நிய நுகத்தில் அவ்விசுவாசியுடன் பிணைக்கப்பட்டா இருப்பாங்க அப்படின்னா, இப்போ வெளியே நம்ம போகிறோம், நிறையா ஸ்தாபனங்களில் வேலை செய்கிறோம், அங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சொல்லுவாங்க எனக்கு விசுவாசி தான் வேணும் அப்படின்னா அது நடக்காத காரியம். இந்த உலகத்தில் எல்லா மக்களும் இருக்கிற இந்த காரியம். ஆனால் அதற்கு தேவன் உங்களை ஒப்பாகவும் ஒளியாக வைத்திருக்கிறார். நீங்கள் அந்த இடத்துல அதை சரியாக அதை பயன்படுத்த வேண்டும். அது எப்படி இருக்க வேண்டும். அதாவது இந்த இடத்துல என்ன சொல்கிறார் என்றால் பார்க்குறேன் அடுத்தல, தேவனுடைய ஆலயத்தை விக்கிரங்களும் சம்பந்தம் எது? நான் அவர்களுள்ளே வாசம் பண்ணி அவர்கள் உங்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருப்பீர்கள். அதாவது ஒரு கிறிஸ்துவன் என்றால் என்ன? பெயர் வச்சு ஜேம்ஸ் தாமஸ் அப்படிலாம் பெயர் வச்சு ஒரு கிறிஸ்துவன் கிடையாது. கிறிஸ்துவன் என்றால் அவனுக்குள்ளே தேவன் வாசம் பண்ணி அவன் போகும் இடமெல்லாம் அவன் கூட சென்று அவன் கையிட்ட காரியங்களெல்லாம் வாக்கிய பண்ணி அவனுக்கு இடையூறு கஷ்டத்தில் மத்தியில் அவன் கூட இருந்து எல்லா காரியங்களிலும் அவன் கூட இருந்து நடந்து செய்கிற பொழுதுதான் அவன்தான் கிறிஸ்துவன். அந்த மாதிரி அவன் மாற வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளே அவன் இருக்கும் பொழுது, இது அவன் அவருடைய இருக்கும் பொழுது கர்த்தர் அவனோடு கூட இருந்து இந்த மாதிரி காரியங்கள் செய்யலாம். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு பெட்லேருந்து இறங்கினோடனே அவர் சொல்ல வேண்டும், இது கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் போகும்போது என் கால் நடந்து போகும்போது கூட இருக்கிறார், அவர் கையிட்ட காரியங்களை வாய்க்கிறார். இப்படி ஒவ்வொன்றும் அவன் கர்த்தருக்குள்ளே இருக்கும் பொழுது, அவன் கர்த்தருக்குள்ளே நித்தியமாக அவன் அந்த வழி நடத்தும் பொழுது, அந்த மாதிரி காரியங்களை செய்யும் பொழுது அவர் சொல்ல, அவர்கள் என் ஜனங்களாக இருப்பார்கள், நான் தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிற. அவர் சொல்வார், என்னுக்குள்ளே நீ எப்பொழுதும் இருக்கிறதுனால் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். ஆனால் இந்த அந்நிய நுகத்தில் அவ்விசுவாசியுடன் பிணைக்கப்படாது இருப்பார்களா என்றால் என்ன? அதாவது அந்நிய மற்றவர்கள், அவர்கள் இவர்கள் என் அவர்கள் புற ஜாதிகள் மற்ற விக்கிரங்கள் மற்ற ஏதாவது வணங்கும் போது அது அவர்களோடு அதோடு ஒப்பு கொடுக்கிறார்கள். ஆனால் நாம் அதை விட்டு புது சிருஷ்டியாக இருக்கிறோம். புது சிருஷ்டி என்றால் அது ரொம்ப மாறுபட்டது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். ரொம்ப வித்தியாசமானது. நீங்கள் 1000 100 1000 பேர் இருந்த ஒரு ஸ்தாபனத்தில் வேலை செய்யுங்களா, நீங்கள் அந்த இடத்துல உப்பாகவும் ஒளியாகவும் உங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் அதை ரொம்ப அதை அப்படி பார்க்க வேண்டும். அந்த அந்நியர்கள், அதாவது அவங்கள் யோசிக்கிறது, அவங்கள் சிந்திக்கிறது, அவங்களுடைய வாழ்க்கை, அந்த முறைகளெல்லாம் விட்டு நீங்கள் புதிதாக செய்ய அதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதுதான் புது சிருஷ்டி. இது அதுக்கு தான் அந்த வார்த்தை சொல்லியிருக்கு, அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசியுடன் பிணைக்கப்படாது இருப்பாயாக. அவர்கள் சிந்திக்கிற எண்ணங்கள், அவர்கள் சிந்திக்கிற வாழ்க்கை, அவர்கள் சிந்திக்கிறமான ஒரு காரியங்களை எல்லாம் விட்டு விலகி நீங்கள் புதுசாக சிந்திக்க வேண்டும். ஏன்னா இப்பொழுது புது சிருஷ்டிப்பிலே உங்களுக்கு புது இதயம் கொடுக்கப்பட்டு விட்டது தேவன். ஆகையால் அந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் யார், நான் எப்பேற்பட்டவன், என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என் கர்த்தர் எனக்கு சகாயர், அவர் என்னை விட்டு விலகுவதுமில்லை, என்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்லியிருக்கிறாரே. ஆகையால் நான் யார் என்று அந்த உணர்வு நமக்குள்ளே வர வேண்டும். அப்படிப்பட்ட கிறிஸ்துவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அந்த மாதிரி நீங்கள் அந்த வார்த்தை தினமும் சொல்ல வேண்டும். என்னோடு கர்த்தர் இருக்கிறார், என்னை விட்டு விலகுவதில்லை, அவர் என்னை ஒரு நாளும் கைவிடுவதில்லை, அவர் அவருடைய பூர்ண ஐஸ்வர்யத்தில் என்னை நிரப்புகிறார் என்று ஒவ்வொரு நாளும் தினமும் போகும்போதும் வரும்போதும் அவருடைய வார்த்தையை நாம் சொல்ல சொல்ல அந்த வார்த்தையானது தேவன் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கொண்டு அந்த வார்த்தைகளால் அவர் நம்மளை அவர்கள் தன் என் ஜனங்களாக இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். அவர் சொல்வார், என்னுடைய ஆலயமாக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த மாதிரி வார்த்தையை புது சிருஷ்டிப்பை கொண்டு வரும்போது, இந்த மாதிரி சொல்லும்போது நம்முடைய இருதயம் எப்படி பலப்படுத்துகிறது, அதுதான் நான் தொடர்ந்து நான் சொல்லுகிறேன். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய இருதயம் பலப்படும். நீங்கள் அந்நியர்கள் போல் சிந்திக்காமல், அந்நியர்கள் போல் வாழாமல், நீங்கள் புது சிருஷ்டி. இப்பொழுது என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் கையிட்ட காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணவர், அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகுவதில்லை என்று சொல்ல அந்த வார்த்தை உங்களோடு வர வேண்டும். ஆனபடினால் நீங்கள் அவர்கள் நடுவிலே புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமான தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது அங்கிருந்து புரிஞ்சு மற்ற அசுத்த ஆவிகள் அந்நியர்கள் இதெல்லாம் அசுத்த ஆவிகள் மாதிரி நீங்கள் நினைக்காமல் அவர்களோடு நீங்கள் ஒளியாகவும் உப்பாகவும் இருங்கள். அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் அவ்விசுவாசி கூட வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கேயும் வேலை கிடைக்காது. அதாவது அவ்விசுவாசி கூட நாங்கள் இருக்க மாட்டேன்னு, வீடு இருக்க மாட்டேன்னு சொன்னால் எங்கேயுமே உங்களுக்கு வீடு கிடைக்காது. எங்கே கிடைக்கும்? அப்படி இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் இருந்து மற்றவர்களுக்கு ஒளியாகவும் உப்பாகவும் இருக்க தேவன் வைத்திருக்கிறார். நீங்கள் இப்பொழுது நீங்கள் புது சிருஷ்டி. உங்களை பார்த்து அவர்கள் மாற வேண்டும். ஆகா, இந்த வணங்குற தேவன் இவர்களை எப்படிப்பட்டு ஆசீர்வதித்திருக்கிறார், இவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இவர் வணங்குற தேவன் யார் என்று உங்கள் மூலமாக அவர்கள் அந்த சுவிசேஷத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒளியாகவும் உப்பாகவும் இருக்க வேண்டும். அதான் அந்த புது சிருஷ்டியை குறித்து இந்த மாதிரி காரியங்களிலே நீங்கள் அதிகமாக கேட்டு உங்களுடைய இருதயத்தை பலப்படுத்தி கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கர்த்தர் எல்லா காரியங்களிலும் கூட இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒளியாக இருந்து உங்களுடைய எல்லா காரியத்தையும் புது சிருஷ்டிப்புக்குள்ள உள்ள அந்த இதயத்தை உங்களுடைய இந்த சுவாபத்தையே மாற்றி தந்த அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை எப்பொழுதும் வழி நடத்துகிறார். கர்த்தர் அனுதினமும் உங்கள் வீட்டிலே தங்கி உங்கள் இதயத்திலே இருந்து உங்களுடைய காரியங்களை எல்லாம் சிறத்து செய்ய ஒரு வல்லவராக இருக்கார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.